உங்களுடைய ஆத்துமாவை எனக்குரியது அப்படி என்று சொல்லி அவர் நியமித்துக் கொண்டார் அல்லவா? அதற்கு எதுதான் ஆபத்தை கொண்டு வரும் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு அதுல மூன்று நான்கு வசனம் பாருங்க. ஆகிலும் ம்
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் Christ வை பற்றிய உண்மையினின்று விலகும்படி.
ம் பாருங்க, நல்ல கவனிங்க, எப்படி வார்த்தைகளை கொண்டு போறா பாருங்க. சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் உங்கள் மனதும் Christ வை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அப்ப என்ன இவர் எச்சரிக்கிறார் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய மனது ஏற்றுக்கொண்டது Christ வை, அதனால்தான் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, விசுவாசத்தை அவர் மேல வைத்திருக்கிறீங்க. ஆனால் இந்த உண்மையிலிருந்து உங்களுடைய மனது விலகுமோ என்று, கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்வி அப்படியே இருக்கட்டும். எப்படி கெடுக்கப்படும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்த வசனத்துல பேசுறார். எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் யார்? உங்களிடத்துல வருவா? ஒரு பிரசங்கி வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவான், சுவிசேஷம் அறிவிக்கிறேன்னு சொல்லுவான், அல்லது இதுதான் சத்தியம்னு சொல்றவன் சொல்லுவான். ஆனால் வருகிறவன் என்று சொன்னால் இந்த இடத்துல பேசப்படுகிறது ஒருவனை குறித்து பேசப்படுது, அது பிசாசை குறித்து பேசப்படுது. அப்ப அவன் பயன்படுத்துவான் யாரையாவது. என்ன பயன்படுத்துவானா? உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தான் ஆனால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. ஏன் அப்படி சொல்றாரு? இந்த காரியங்கள் உள்ளுக்குள்ள வரும்பொழுது ஜனங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை சகித்து கொண்டு இருப்பீங்க, மெய்யான இயேசுவை தான் நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அநேகர் என்ன பண்ணிருப்பாங்க, வஞ்சிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவாங்க. மெய்யான ஆவியை பெற்றிருக்கிறோம், மெய்யான சுவிசேஷத்தை தான் நம்புகிறோம் என்று சொல்லி அநேகர் ஏமாற்றப்பட்டிருப்பார்கள். அதுதான் பாத்தீங்கன்னா சகித்திருப்பீர்களே என்று சொல்லுகிறதனுடைய அர்த்தம். அப்ப பிசாசுனுடைய உபதேசங்கள் ஆபத்தானவைகள். இல்ல கவனிங்க, மனுஷன் தான் உபதேசத்தை கொண்டு வருவான், நம்ம சொல்லுவோம் மனுஷருடைய போதனை என்று சொல்லி. ஆனால் ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, சிலர் கடைசி நாட்களில வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு பாத்தீங்கன்னா தங்களை ஒப்பு கொடுத்திருப்பாங்க. வஞ்சிக்கிற ஆவிகளினால் ஏமாற்றப்பட்டு இருப்பார்கள். பிசாசுனுடைய உபதேசங்களை அவர்கள் கொண்டு வருவார்களாம். அப்ப பேசுகிறது மனுஷனா இருக்கும், அது ஒரு ஊழியக்காரன் மூலமாக வெளிப்பட்டு இருக்கும். ஆனா வசனம் சொல்லுகிறது அதுவோ பிசாசினுடைய காரியமாய் காணப்படுது, பிசாசுடைய உபதேசமாய் காணப்படுது. அப்ப இயேசு Christ வை குறித்த தவறான உபதேசங்கள் ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவை பாத்தீங்கன்னா பட்சித்து போட்டு இருக்கும், அவனை நரகத்தை நோக்கி அது நடத்தி கொண்டிருக்கும். அவனோ பாத்தீங்கன்னா அறியாதவனாய் நான் இயேசுவை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பான். ஆனால் மெய்யான இயேசு யார் என்று சொல்லி அறியாதவனாய் காணப்படுவான். அப்ப இந்த வேறே இயேசு, வேறே ஆவி, வேறே சுவிசேஷம் என்கிறதான காரியங்கள் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொன்னா நிச்சயமாய் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியதான ஒரு காரியங்களாய் அது காணப்படுது. அப்படிதானே? ஏனென்று சொன்னால் இயேசு Christ வை விசுவாசிப்பதுதான் நமக்கு ரட்சிப்பு என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பாருங்க, பாத்தீங்கன்னா பவுல் சொல்றாரு, வேற இயேசு வந்து உண்டு, வேறே ஆவி வந்து உண்டு, வேறே சுவிசேஷம் வந்து உண்டு. அப்ப எதை தான் பார்க்க சொல்றாரு? நாங்கள் பிரசங்கித்த அப்படி என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த என்று சொல்லி அர்த்தம். அந்த ஸ்லைடை போடும்போது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஸ்லைடுல ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பேன். என்ன அப்படின்னு சொன்னா, தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் அவரோடு கூட இருக்கும் பொழுது அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு முன்பாக அவரை குறித்து அறிக்கை செய்தார்கள் அப்படி என்று சொல்லி இருக்கும். பிசாசுகளும் அப்படி அறிக்கை செய்தது. என்ன அறிக்கை செய்தது? இயேசு தேவனுடைய குமாரன் என்று சொல்லியும் Christ என்று சொல்லியும் அறிக்கை செய்தது. வாசிக்கணும்னா நீங்க எடுத்து வாசிங்க. லூக்கா நான்காம் அதிகாரம் முப்பத்தி சாரி நாற்பத்தி ஓராவது வசனம். லூக்கா நான்கு.
பிசாசுகளும் நீர் தேவனுடைய குமாரனாகிய Christ என்று சத்தமிட்டு அநேகரை விட்டு புறப்பட்டது. அவரை Christ என்று பிசாசுகள் அறிந்திருந்தபடியால் அவர் அவைகளை பேச ஒட்டாமல் அதட்டினார்.
நல்லா கவனிங்க, இதுல நீங்க அறிந்து கொள்ள வேண்டியதான முக்கியமான காரியங்கள். பிசாசுகளும் நீர் தேவனுடைய குமாரனாகிய Christ என்று சத்தமிட, தேவனுடைய குமாரன் என்று சொல்லி பிசாசுகள் அறிந்திருந்தது. சத்தியமா? ஆமா, சத்தியம் அதுக்கு தெரிந்திருக்குது. அவைகள் அவரை Christ என்று அறிந்திருந்த படியினாலே அவைகளை பேச ஒட்டாமல் அதட்டினார். அப்ப Christ என்று சொல்லி அவைகள் அறிந்திருந்ததா அப்படி என்று சொல்லி கேட்டீங்கன்னா அறிந்திருந்தது. இதுவும் சத்தியம். அப்போஸ்தலர்களும் இந்த காரியத்தை என்ன பண்ணாங்க? அறிக்கை பண்ணாங்க, நீ தேவனுடைய குமாரனாகிய Christ என்று சொல்லி. இப்ப இது போதுமா அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா நிச்சயமா இப்போது அது Christ ன்ற ஒரு வார்த்தை போதும். ஆனா சத்தியத்தை முழுசா அறிஞ்சிருந்தா போதும். ஆனால் சத்தியத்தை அறியாத பட்சத்துல அவர் யார் என்று சொல்லி அறிய வேண்டும். ஹல்லேலூயா. அதனாலதான் பாத்தீங்கன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்ப உதாரணத்துக்கு ரெண்டு காரியம் என்கிட்ட வந்தது. ஏன் கர்த்தரை குறித்து நாம் அறிந்து கொண்டோமே, ஏன் கர்த்தரை குறித்து இன்னும் அதிக அதிகமாய் சொல்ல வேண்டும், சபையில பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்றதான கொஸ்டின் வந்தது. நல்ல கேள்விதான். ஆனால் இதை குறித்து அதிகமாய் பேச வேண்டியதனுடைய அவசியம் என்ன அப்படின்னா, நீங்கள் நன்றாய் இதை அறிந்திருக்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய விதத்திலே நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இப்ப Christ அப்படின்ற ஒரு வார்த்தை போதும் அவரை அறிந்து கொள்வதற்கு. ஆனால் முழு சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். இந்த Christ யாருன்றதை நீங்க அறிந்திருக்க வேண்டும். இப்ப பிசாசு அறிந்திருந்தது போதுமானா போதாது. இப்ப தேவனுடைய குமாரனா, தேவனுடைய குமாரன் என்பது உண்மை. ஆனா தேவனுடைய குமாரனா என்ன அர்த்தம்ன்றது தெரியணும். அப்ப நான் சொல்றதை போல இயேசு Christ வாய் காணப்படுகிறார், Christ இயேசு கர்த்தராய் காணப்படுகிறார். போதுமா என்று சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா போதும். கர்த்தர்னா யாருன்னு சரியா அறிஞ்சிருந்தனா போதும். இல்ல அப்படின்னு சொன்னா இந்த கர்த்தரே தேவன் என்று நீ என்ன பண்ணணும், அறிந்திருக்கணும். போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா அறிஞ்சிருந்தனா போதும். ஆனால் தேவன்லயே மூணு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா போதாது. தேவன் வந்து ஒருவராய் இருக்கிறார், அவர் மட்டுமே தேவன் என்கிறத என்ன பண்ணணும், நீ அறியணும். அப்ப பாருங்க, இந்த எந்த இடத்துலயும் பிசாசு நம்மளுடைய உள்ள நுழைந்து Christ மட்டுமே போதும். Christ அப்படின்னு சொன்னாலே அவர் என்ன அர்த்தம் தெரிஞ்சா உங்களுக்கு போதும். என்ன அர்த்தம்னா, Christ என்று சொன்னால் அபிஷேகிக்கப்பட்டவர், நம்முடைய ராஜா என்று சொல்லி அர்த்தம். அதை நான் சொல்லல, இந்த Christ யார் என்கிற அர்த்தத்தை. அப்ப இயேசு Christ ஒரு இடத்துல அழகாய் சொல்லுவார். இயேசு Christ வை கர்த்தர் என்று வேதம் சொல்ல சொல்லுது இல்ல. ஆனால் அவருடைய ஜனங்கள் மத்தியில வந்த பொழுது பாத்தீங்கன்னா அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளல. ஒரு வார்த்தையை சொல்லுவார் அவரு, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் மெய்யாகவே என்னை காணாதிருப்பீர்கள். ஏன் அப்படி சொல்றாரு? அவர்கள் இவரை ஏற்றுக்கொண்டாங்க, தீர்க்கதரிசி என்று, ரபி என்று, நல்லவர் என்று. ஒருத்தன் வந்து சொல்றான் நல்ல போதகர் என்று சொல்லி, ஆனா கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டான். பிசாசு வந்து இவரை கர்த்தர் என்று, தேவனுடைய குமாரன் சொல்லும், கர்த்தர் என்று சொல்லாது. நல்லா கவனிங்க, என்ன வாசிங்க, இதே லூக்கால தான் பதிமூன்றாம் அதிகாரத்துல கடைசி வசனம் பாருங்க.
இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும்.
ம்
கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் காலம் வருமளவும் என்னை காணாதிருப்பீர்கள் என்று.
ம் பாருங்க, எவ்வளவு அவங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. ஆனால் என்னைக்கு அவர்தான் கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொள்வாங்களோ ஒரு வெளிப்பாடு உண்டாகும், அவரை பார்ப்பாங்க. அதனால்தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பார்த்ததா பிதாவை எங்களுக்கு காண்பியும்னு சொன்னான். அவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவனுடைய கண்ணை திறந்து விடுறாரு. இவ்வளவு நாளும் இவ்வளவு காலம் நீர் என்னோடு இருந்தும் நீ இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறியே, என்னை கண்டவன் பிதா அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் தான் கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ள முடியல அவனால. கர்த்தர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டானா இந்த கொஸ்டின் என்ன பண்ண மாட்டான், கேட்க மாட்டான். இவர் சொல்றாரு, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்னு என்னைக்கு சொல்றீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மா வாயில சொல்றது இல்ல. பேசுகிற இந்த இயேசு Christ வானவர் கர்த்தர் என்று சொல்லி என்னைக்கு அவன் அறிந்து அறிக்கை பண்றானோ ஏற்றுக்கொள்றானோ அன்னைக்கு அவனுடைய கண் திறக்கப்பட்டு ஓ இவர்தான் என்று சொல்லி கண்டுபிடித்து விடுவான் அப்படி என்று சொல்லி என்ன பண்றாரு அவங்களுக்கு சொல்லி. அப்ப பிசாசு தேவனுடைய குமாரன் Christ ன்னு தான் சொல்லுச்சு. அடுத்த ஸ்லைட்ல நான் போட்டிருந்தேன், அப்போஸ்தலர்கள் அவர் உயிரோடு எழுந்த பின்பு எப்படியாய் அவரை குறித்து அறிந்திருந்தார்கள், பிரசங்கித்தார்கள் என்று சொல்லி மெய்யான தேவன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? தோமா என் ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி சொன்னான். பவுல் சொல்றான் தீத்துல இவர் எனக்கு மகாதேவன் என்று சொல்றான். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றான் நமது தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ என்று சொல்லி. யூதா சொல்றாரு ஒன்றான ஆண்டவரையும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ. என்ன பண்றாங்களா, பிரிக்கிறாங்க என்று சொல்லி அவர் அதை காம விகாரத்துக்கு ஒப்பிட்டு பேசிட்டு கடைசி வசனம் சொல்றாரு, நமது இரட்சகராய் இருக்கிற அவருடைய வருகைக்காய் காத்திருக்கிறோம் என்று சொல்லி யூதா நிருபத்தை அவர் முடிக்கிறார். அப்ப உயிரோடு எழுந்த பிறகு ஒரு காரியத்தை அறிந்து கொண்டாங்க, இவர் மட்டும்தான் கர்த்தர் என்று சொல்லி, இவர் மட்டும்தான் தெய்வம் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அப்ப இதை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிசாசால என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அப்ப இயேசு Christ வை குறித்த உபதேசங்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா அவர் யார் என்கிறதை குறித்ததான உபதேசங்கள் என்று சொல்லி அது அர்த்தமாய் காணப்படுது. அதை குறித்து தான் பவுல் சொல்றாரு, வேறொரு இயேசுவை என்ன பண்ணுவாங்க, இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுவாங்க. அநேக ஜனங்கள் அது யாருன்னே தெரியாம அவர் மேல என்ன பண்ணுவாங்க, விசுவாசத்தை வச்சிட்டு இருப்பாங்க. அப்ப ரட்சகர் வந்து பாத்தீங்கன்னா தேவன் தான், ஆனா ரட்சகர்னு இன்னொருத்தர் அனுப்பினாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் மட்டும்தான் நம்மளை காக்க முடியும், காக்கறதுக்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி கொண்டிருப்பாங்க. அப்ப தங்களை அறியாமலே இயேசுவை மறுதலித்துக் கொண்டு வேறொரு தெய்வத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறபடினாலே அவர் வேறொரு இயேசு என்கிற வார்த்தையை அவர் சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், ஆச்சரியமா இருக்கும். வேறொரு இயேசு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும்
நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள்.
ம் அவனை ஏற்றுக்கொள். எந்த ஒரு மனுஷன் மெய்யான இயேசுவை ரிஜெக்ட் பண்றானோ அவர் சொல்றாரு அவன் வந்து இன்னொரு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பிசாசை ஏற்றுக்கொள்வான் என்று ஆண்டவர் சொல்றார். தீர்க்க தரிசனமாய் அவர் பேசினதான வார்த்தை எப்படி சொல்றாரு பாருங்க, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசித்தோம், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இயேசு Christ கர்த்தர் என்று சொல்லி அவங்க சொல்ற நாள்ல தான் அவரை பார்ப்பாங்க, அவரை குறித்து வெளிச்சம் தெரியும்னு சொல்றாரு. இந்த இடத்துல சொல்றாரு, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தோம் நீங்கள் என்ன, அப்ப என்னன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பிதாவானவர் தான் குமாரனாய் வெளிப்பட்டார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நான் உங்களுக்கு ரகசியத்தை சொல்லி கொடுக்கிறேன். என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னா, பிதாவானவர் நமக்காக மனுஷனாய் வரவில்லை, தேவன் நமக்காய் மாம்சத்துல வெளிப்படவில்லை, தேவனுடைய குமாரன் தான் வெளிப்பட்டார் என்று சொல்லுவாங்க. ஏன்னா தேவனுடைய குமாரன் என்ற வார்த்தையினுடைய ரகசியமே அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி அர்த்தம். அப்ப இயேசு சொல்றாரு, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தேன் அப்படின்னா தேவனானவர் நமக்காக குமாரனாக மாம்சத்துல வெளிப்பட்டார், அவர்கள் முன்பாக நின்று பேசி கொண்டிருக்கிறார், நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல, ஆனால் இன்னொருவன் வருவான், அவன் என்ன பண்ணுவீங்க, இன்னொரு இயேசுவை ஏற்றுக்கொள்வார். இன்னொரு இயேசு அறிமுகப்படுத்தப்பட்டார். இன்னொரு இயேசு என்ன பண்றாங்க? இரண்டாம் அவராய் ஏற்றுக்கொண்டாங்க. பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்க போறாங்கன்னு தெரியல. உண்மையான இயேசுவை மறுதளிக்கிற. அப்ப இவன் சொல்லுகிறதான வேறொரு இயேசு என்று சொன்னால் அது இந்த இயேசு கிடையாது, வேதத்துல இருக்கிற இயேசு கிடையாது, வேறொருவன் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவது ஒரு காரியம் சொல்றாரு, வேறொரு ஆவி என்று சொல்லி பேசுகிறார். வேறொரு ஆவியை பெற்றீர்களானால், வேறொரு ஆவி என்று சொல்லி உண்டா என்று சொல்லி நீங்க கேட்பீங்கன்னா பல ஆவி உண்டு. பரிசுத்த ஆவி நம்ம ஏன் சொல்றோம்? தேவனை ஒரே ஆவி தான் பரிசுத்த ஆவி, அது தேவனுடைய ஆவியாய் காணப்படுது. ஏன்னா தேவன் ஆவியாய் இருக்கிறார், நம்முடைய பிதா ஆவியாய் இருக்கிறார். அப்ப அவரை சொல்லும் போது என்ன சொல்ல, பரிசுத்த ஆவி தான் அவரு. அப்ப வேறொரு ஆவியை பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொன்னால் இன்னொரு ஆவி உண்டு அப்படி என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, மூணாவதா ஒரு ஆவி உண்டு என்று சொல்லி கொடுக்கிறாங்கன்னா மூணாவதா இன்னொன்றை காண்பிக்கிறார். அதாவது வேறொரு ஆவியை பெற்றுக்கொள்ள சொல்றாங்க, வேறொரு தெய்வத்தை காண்பித்து கொடுக்கிறாங்க, வேறொரு தேவி தேவனை சபைக்குள்ள இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, வேறொரு சுவிசேஷமாய் அது அறிவிக்கப்படுகிறது என்று சொல்லி அர்த்தம். எபேசியர் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனத்தை பாருங்க.
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
ம் ம் ஒரே சரீரமும் ஒரே ஒரே சரீரம்னா சபையை குறிக்குது. அதாவது இயேசு Christ வை சரீரத்தை குறிக்குது, ஒப்புமை அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை குறிக்கிறது. அதிலே பாத்தீங்கன்னா அடுத்தது சொல்லுது ஒரே ஆவியும் உண்டு. தேவ ஆவினா அது ஒரே ஆவி மட்டும்தான். எபேசியர் ஒன்னு பதிமூணு, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போட, நம்மளை மீட்கிறதற்கு நீங்களும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எத்தனை கோடி ஜனங்களா இருந்தாலும் சரி, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரே ஆவியினால் அவர்கள் என்ன பண்ணப்படுறாங்க? முத்திரை போடப்படுறாங்க, சீல் போடப்படுறாங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் வெவ்வேறு ஆவி இருக்க முடியாது. வெவ்வேறு ஆவியா இருந்து ஒரே இடத்துல நம்மளால ஆராதிக்க முடியாது, ஒரே மனதோடு நம்மளால இருக்க முடியாது. இங்க வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியினால் நீங்கள் பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட்டீர்கள் அப்படின்னு சொன்னா ஒரே ஆவியை குறித்து வேதம் பேசுகிறது. ஒரு மிகப்பெரிய ரீசெண்டா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு பிரசங்கியார் அவர் ஒரு காரியத்தை குறித்து என்ன பண்றாரு, ஜனங்களோடு கூட பேசுகிறார். ஒரு கன்வென்ஷன்ல பேசிட்டு இருக்கிறார். அவர் வெளிப்படுத்தல காணப்படுகிற ஒரு காரியத்தை வைத்து அவர் பேசுகிறார். என்ன அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது ஏழு பொன் குத்துவிளக்குகள் மத்தியிலே உலாவுகிற நிலையங்கி தரித்தவராய் உலாவுகிற ஒருவரை வந்து என்ன பண்றான், பார்க்கிறான் யோவான். மனுஷகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறார். இது வந்து இயேசு Christ. ஓகே, உண்மைதான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ரெண்டாம் அதிகாரத்துல போகும் பொழுது எபேசு சபை தூதனுக்கு இவர் எழுதுகிறார். அதாவது ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவர். அப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சபைக்கு ஏழு சபைக்கு எழுதுறார். ஏழு சபையை முடியும் போது ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இப்ப பாத்தீங்கன்னா சொல்றது இயேசு Christ பேசுவார் ஆரம்பத்துல, முடிக்கும் போது அந்த சபையை குறித்து சொல்லுவாரு, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறது. அவர் சொல்றாரு, இந்த ஆவியானவர் சபைகளுக்கு சொல்றது வேற ஒருத்தர், அவர் வந்து பரிசுத்த ஆவின்றவரை குறிக்குது, இயேசு Christ கிடையாது அப்படி என்று சொல்லி அவர் துணிச்சலா பேசுறாரு. அப்போ ஒரு வார்த்தையை வேற சொல்றாரு. அப்ப ஒரு குரூப் இருக்குது, அதாவது Jesus ஒன்லின்னு சொல்ற குரூப், ஒன்லி Jesus. அவர் என்ன மீன் பண்றாரு எனக்கு தெரியல. ஆனா அவர் பேசுகிறதுல இருந்து ஒரு காரியம் தெரியும், என்ன அப்படின்னு சொன்னா, இவருக்கு Jesus தவிர இன்னொருத்தர், நல்லா கவனிங்க, அவரே தான் அறிக்கை பண்றாரு. ஒன்லி ஜீசஸ்னு ஒரு குரூப்பா நமக்கு தெரியாது அப்படி என்ன குரூப்ன்ட்டு. ஆனால் அவர் ஒன்லி ஜீசஸ்னு ஒரு குரூப் இவங்க அப்படின்ட்டு யாரையோ சொல்றாரு. ஆனா சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த வார்த்தையில இன்டைரக்டா ஜீசஸை தவிர அவருக்கு யாரோ ஒருவர் உண்டு என்று சொல்லி என்ன பண்றாரு, அவரு சொல்லி கொடுக்கிறார். நான் சொல்றேன், அந்த ஆவியானவர்னு சொல்றது அது ஆண்டவரை குறிக்கிற வார்த்தை. ஹல்லேலூயா. ரெண்டு வசனங்கள் நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர்,
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை. அவர் சொல்றாரு, இயேசு Christ இப்ப நம்மளோட கூட ஆவியா இருக்க முடியாது, வேற ஒருத்தர் தான் நம்மோட இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இயேசு Christ நம்மோடு கூட இந்த நாளில அவர் சரீர பிரகாரமா இல்லை என்பது உண்மை, ஆனா ஆவியா இருக்கிறார்ன்றது உண்மை. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த நமக்குள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவரை நம்ம வேற ஒருவராய் பார்த்தோம்னா, ஒண்ணு இவர் விக்கிரகம், இல்ல அந்த இயேசு விக்கிரகம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இங்க வசனம் சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஏழு சபைக்கு சொல்றது யாருன்னா இயேசுதான் சொல்றாரு. இந்த வசனம் சொல்லுகிறது கர்த்தரே ஆவியானவர். கர்த்தர் தான் ஆவியானவர். உனக்கு எத்தனை கர்த்தர் இருக்க முடியும்? வேதம் சொல்லுகிறது ஒரே ஒரு கர்த்தர் தான் இருக்க முடியும், அது இயேசு Christ மட்டும்தான் என்று சொல்லி வேதம் சொல்லி கொடுக்கிறது. சரி, இன்னும் நான் ஒரு வசனத்தினால ப்ரூவ் பண்றேன் பாருங்க. யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வாசிக்கலாம்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன்,
இயேசு சொல்றாரு, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்.
அப்பொழுது
உடனே உடனே டென்ஷன் ஆயிடாதீங்க. பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னா உடனே பிதான்ற ஒரு வேற ஒருத்தர்லாம் நீங்க எடுக்காதீங்க. நான் இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். தேவன் தேவனோடு கூட பேச முடியாது, தனக்கு தானே பேச முடியுமா, தன்னோடு கர்த்தர் பேச முடியுமா அப்படின்றதுக்கு உதாரணத்துக்கு நான் அந்த வசனத்தை காண்பித்தேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரின்னு நம்மளை பார்த்து தான் நம்ம சொல்றோம். அப்ப அவர் தேவனாய் உட்கார்ந்து கொண்டு கீழே இருக்கிற மனுஷகுமாரனாய் கூட பேச முடியுமா? நிச்சயமா பேச முடியும். வசனம் சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஒருவனும் ஏறினதில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் பரலோகத்தில் இருந்து கொண்டே அவரை தேடுகிறவர்களுக்குள்ளாகவும் அவர் இறங்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப இந்த வசனம் என்ன சொல்றாரு? நான் பிதாவை வேண்டி, ஏன் இன்னொரு இடத்துல பாப்பீங்க, நீங்கள் என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டுக்கொண்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க என் நாமத்தினால கேட்டுக்கொண்டா பிதால செய்யணும். அவர் சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால எதை கேட்டுக்கொண்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் செய்வேன் சொல்றாரு. அப்ப தேவனாய் அவர் செய்வாரு, இயேசு யாருன்னு அறிந்து நீ கேட்கும் பொழுது. புரியுதா உங்களுக்கு? அப்ப இங்க என்ன சொல்லிருக்காரு? நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை. அவர் சொல்றாரு இன்னொருத்தர் அப்படின்ற சொல்றாரு. என்ன வேறொரு தேற்றவாளனை? ஏன் இன்னொருத்தர் சொல்றாரு? வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். ஏன் வேறொருவர்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இயேசு Christ அவர் முன்னாடி மனுஷனாய் காணப்பட்டார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆவியாய் பாத்தீங்கன்னா அவர்களோடு கூட இருந்து அவர்களை மனுஷனாக ஒரு சிநேகிதனாய் தேற்றி கொண்டிருந்தவர். இந்த நாளில பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நான் போவேன், போயிட்டு இன்னொரு தேற்றம் வேறொருவர் உங்களுக்கு வருவாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க தொடர்ந்து வாசிங்க, அது யாருன்றதான ரகசியம் அதில் வெளிப்படும். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள, பாருங்க, அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. ஏன் அப்படின்னு சொன்னா, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கும். ஏன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இயேசுவை, அதனால பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி, நல்லா கவனிங்க, அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். இயேசு சொல்றார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். இது வந்து இயேசு Christ போயிட்டு இரண்டாம் வருகையை குறித்து பேசுகிற வசனம் அல்ல. ஏன் அப்படின்னு சொன்னா, இரண்டாம் வருகையில அவர் இறங்கி வரும் பொழுது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அப்படிதான் வசனம் சொல்லுது, கிழக்குல இருந்து அல்லது மேற்குல இருந்து கிழக்கு வந்து மின்னல் தோன்றுகிறதை போல மனுஷகுமாரனுடைய வருகை. அப்படி அர்த்தம் என்னன்னா, எல்லாரும் பார்ப்பாங்க நான் இறங்கி வரும்போது இரண்டாவது வருகையில சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல சொல்றாரு, உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள் அப்படின்னு சொன்னா இரண்டாம் வருகையை குறித்து அவர் பேசல. அவர் சொல்றாரு, நீங்க போய் காத்திருங்க, பிதாவினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்வீர்கள், அதற்கு பின்பு போய் என்ன பண்ணுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு அவர் சொல்றாரு. இவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன், இன்னும் கொஞ்ச காலத்தில் உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். அப்ப வேறொரு தேற்றவாளன் சொல்றது யார், சொல்லப்படுகிறது யாரு? கர்த்தரை தான் அது குறிக்குது. அப்ப இயேசு Christ வேற ஒருவர், ஆவியானவர் வேறொருவர் என்று சொல்லி சொல்லி கொடுத்தா, பவுல் சொல்றாரு, வேறொரு ஆவியை நீங்கள் பெற்றீர்களானால் நன்றாய் ஆஹ் பரிசுத்த ஆவி நினைச்சுக்கிட்டே நீங்க என்ன பண்ணுவீங்க, இருப்பீங்க, ஆனா அது வேற ஒரு ஆவியா இருக்கும் என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு, சொல்லி கொடுக்கிறார். அப்ப என்னதான் முக்கியமானது வேறொரு ஆவினா, அது மெய்யான இயேசு Christ வ என்ன பண்ணாது, என்ன குட்டிக்கரணம் போட்டு நீங்க சுவிசேஷம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள செய்யாது. புரியுதா? நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா அவர்கள் ரிஜெக்ட் பண்றாங்க அவரை. அவர் சொல்றாரு, என்னைக்கு இவர் தான் கர்த்தர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வார்களோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதாய் அவர்களை காண்பார்கள், அவரை காண்பார்கள் என்று சொல்லி அவர் பேசுகிறார். அப்ப பாருங்க, மெய்யான இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளாதது எல்லாமே அது வேறே ஆவி, வேறே ஆவி. நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், ஆனால் இதை திரும்பியும் வாசித்துருங்க. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்று யோவான் நான்கு மூன்று.
மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல.
மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் தேவனால் உண்டானதான ஆவியா இருந்தது அப்படின்னு சொன்னா அது என்ன பண்ணும்? இந்த இயேசு Christ வை யார் என்று சொல்லி சரியாய் அறிக்கை பண்ணும். பிசாசு அறிக்கை பண்ணதை போல கிடையாது. அதுதான் நான் உங்களுக்கு திரும்பவும் காண்பிக்கிறேன். பிசாசு என்ன அறிக்கை பண்ணுச்சு? Christ ன்னு அறிக்கை பண்ணுச்சு. பிசாசு என்ன அறிக்கை பண்ணுச்சு? தேவனுடைய குமாரன்னு அறிக்கை பண்ணுச்சு. ஆனால் அது போதுமானா? இல்ல. அதால கர்த்தர்னு அறிக்கை பண்ண முடியாது. என்னைக்கு கர்த்தர்னு சொல்லுதோ அது மெய்யான தேவனை சொல்லுது என்று சொல்லி அர்த்தமாய் காணும். இயேசு Christ வை அறிக்கை பண்ணாதனா, இயேசு Christ வை தேவனுடைய குமாரன் சொல்லிட்டு இருக்கிறானா அது உண்மை சத்தியம். ஆனா அவனை நம்பாதீங்க. அவன்கிட்ட கேளுங்க, அவர் மட்டும்தான் உனக்கு மெய்யான தேவனா, அவர் மட்டும்தான் உனக்கு கர்த்தரா என்று சொல்லி கேட்டீங்கன்னா அவன் அறிக்கை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அடுத்த ஸ்டெப்பு கேளுங்க. மெய்யான கர்த்தர்ன்றது ஒருத்தரா, மூணு பேரா, நாலு பேரா, அஞ்சு பேரான்னு கேளுங்க. அவன் சொல்லுவான், மாட்டிக்குவான். என்ன அப்படின்னு சொன்னா அறிக்கை பண்ண முடியாது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ரெண்டு யோவான் ஒன்னு ஏழு பாருங்க. மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றி இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனை வஞ்சகனும். அல்ல கவனிங்க, இவர் எழுதுறதான காலத்துல இருந்து அவர் சொல்லுகிறார். அப்ப முதல் நூற்றாண்டுல இருந்தே என்ன பண்றாங்களா, இந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத அநேகர் பாத்தீங்கன்னா தோன்றி இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் சொல்றார். சரி, வேறொரு சுவிசேஷம் அப்படின்னு ஒரு காரியத்தை சொல்றார். வேறொரு சுவிசேஷம் என்ன? மெய்யான இயேசுவை அறிவிக்காத சுவிசேஷம், அல்லது தவறாக இயேசுவை காண்பித்து கொடுக்கப்படுகிறதான எல்லா சுவிசேஷமும் பிரசங்கங்களும் பாத்தீங்கன்னா அது என்னது? வேறொரு சுவிசேஷமாய் காணப்படுது. நல்லா கவனிங்க, சபை சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கிறதற்காக ஆண்டவர் வைத்திருக்கிறதான இடம். அநேகர் நினைக்கிறதை போல இங்க உள்ள இன்னைக்கு வந்தா ஏதாவது ஆறுதலான வார்த்தை நமக்கு கிடைக்கும் அப்படின்றதான கோணத்திலே சபைக்கு வரும்படியாக கிறிஸ்தவர்களை என்ன பண்ணியிருக்கான் பிசாசு, மாற்றி வைத்திருக்கான். நான் உங்களுக்கு ஒரு சத்தியத்தை சொல்லுகிறேன். ஏன்னு சொன்னா சபைக்குள்ள வந்தா நீங்க எதை கத்துக்கொள்ளணும்? சத்தியம் என்ன என்பதை அறிந்து கொள்ளுமே ஒழிய இன்னைக்கு ஏதாவது ஆறுதலா ஒரு வார்த்தையை, ஆறுதலான வார்த்தைக்கு நீ வேதத்தை திறந்தாலே ஆறுதலான வார்த்தை உனக்கு வந்துவிடும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப ஆறுதலான வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக சபைக்கு நீங்க வர்றதில்லை. ஏன்னா சபைக்குள்ள வரும்பொழுதே ஆண்டவர் பல காரியங்களை உங்களை தேற்றுகிறதற்காக, ஆறுதல் படுத்துகிறதற்காக உங்களோடு கூட ஆண்டவர் பேசுவார். ஆனா பிரசங்க வேளையில வருகிற வார்த்தைகள் எல்லாம் அது சத்தியங்களாய் காணப்பட வேண்டும். கடிந்து கொள்ளுதல் இருக்கும், இதுதான் உண்மை என்று சொல்லுகிறதான காரியமாயிருக்கும். அது உங்களை ஆறுதல் படுத்துது என்று சொல்லி அர்த்தம் அல்ல, அது உங்களுக்கு வெளிச்சத்தை தரும். ஹல்லேலூயா. இருளிலே காணப்பட்டால் வெளிச்சத்தை கொடுக்கிறதுக்கு தான் பாத்தீங்கன்னா சபையினுடைய பிரசங்கங்கள் காணப்படுதே ஒழிய, இன்னைக்கு போய் ஆண்டவர் எனக்கு ஏதாவது கொடுக்கறத வாங்கிட்டு வந்துருவேன், அது பிரசங்க வேலையில உங்களுக்கு என்ன பண்ணாது, கிடைக்காது. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் வேணா கிடைக்கலாம். ஆனால் பிரசங்க வேளையில உங்களுக்கு கிடைக்கிறது முழுசும் வெளிச்சமாய் அது காணப்படும், சத்தியமாய் அது காணப்படும். ஓ, சத்தியம் இப்படியா இருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்து நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தான் பாத்தீங்கன்னா பிரசங்கம் கொடுக்கப்படுகிறதே ஒழிய, இந்த நாளில போய் என்ன பேசுறாங்கன்றதுல இருந்து கொஞ்சம் சில காரியங்களை நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஆறுதலா எடுத்துக்கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏமாந்து போயிடுவீங்க ஆக்சுவலா. அப்ப இந்த நாட்கள்ல பிரசங்கத்தை தேடி ஜனங்க ஓடுகிறதுடைய நோக்கம் என்ன தெரியுமா? செவிக்கு இனிமையான சில காரியங்கள் எனக்கு கிடைக்குமா, என்னுடைய இருதயத்தை கொஞ்ச நேரம் அது ஆறுதல் படுத்தி விடுமா என்று சொல்லி அவர்கள் ஓடுகிறபடினால பிரசங்கியாரெல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்ன ஜனங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குமோ அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, பேச தொடங்குவார்கள். ஆனால் இயேசுவை குறித்து பேசும் பொழுது இஷ்டமாலாம் என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. அவங்களும் விழுவாங்க, மற்றவங்களையும் விழுகிறதற்கு அவர்கள் வைப்பார்கள். அப்ப முக்கியமானது எதுனா, இந்த இயேசு Christ யார் என்று சொல்லி அறிவிக்கிறது தான் முக்கியம். மணவாளனை அறிந்து கொள்வதை காட்டிலும் வேற என்ன வேணும்? இன்னும் நீ மனைவியாகவில்லை, மணவாட்டியாக தான் வைக்கப்பட்டிருக்கிற மணவாளன் தான் உன்னுடைய போக்கஸா இருக்கணும். உன்னுடைய ஆத்மாவுடைய நோக்கம் உன்னுடைய கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்வதுதான் முக்கியமா இருக்கணுமே ஒழிய மற்ற காரியங்களே அல்ல. அது நீங்க நல்லா தெளிவாய் புரிந்து கொள்ளுங்க.